கொடிய சிங்கமும் புத்திசாலி முயலும். ஒரு காலத்தில், பெரிய காட்டில் ஒரு கொடிய சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது அடிக்கடி காட்டின் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி தின்று வந்தது. இதனால் காட்டில் உள்ள மற்ற எல்லா விலங்குகளும் சிங்கத்தின் மீது இனம் புரியாத பயத்தில் வாழ்ந்தன. ஒரு நாள், அந்த காட்டின் அனைத்து விலங்குகளும் ஒன்று சேர்ந்து சிங்கத்திடம் சென்று, நாங்கள் இப்படி தினமும் பயந்து வாழ்வது மிகவும் கஷ்டம். நாம் உனக்கு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு விலங்கை உணவாக அனுப்பி வைக்கிறோம். அதற்குப் பதிலாக, நீ எங்களை வேட்டையாடுவதைக் கைவிட வேண்டும், என்றனர். சிங்கம் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது. மற்ற விலங்குகளும் ஒவ்வொன்றாக சிங்கத்துக்கு இரையாகின. ஒரு நாள், முயல், சிங்கத்துக்கு இரையாகும் முறை வருவதை அறிந்து, சிங்கத்திடம் போய்க் கொண்டிருந்தது. வழியில் முயல் தன்னுடைய நேரத்தை வீணாக கழிக்க வேண்டும் என்று, மிகவும் மெல்ல நடந்து சென்றது. சிங்கம் மிகவும் பசியுடன் இருக்க, முயல் வருவதாக அறிகுறி எதுவும் தெரியவில்லை. முயலின் தாமதத்தால் சிங்கம் கோபத்துடன் காத்திருந்தது. முயல் மெல்ல வந்து சிங்கத்திடம், வரும் வழியில் என்னை நோக்கி ஒரு சிங்கம் வந்தது. அந்த சிங்கம் தங்களை விட பெரியதாக இருந்தது. அதனிடம் இருந்து தப்பித்து வந்தேன். அதனால் தாமதமாகிவிட்டது, என்றது. சிங்கம் அதைக் கேட்டு, என்ன? மற்றொரு சிங்கமா? எங்கே அது? அதை இப்பொழுதே நான் காண வேண்டும், என்று கோபத்துடன் சொன்னது. முயல் சிங்கத்தை ஒரு பெரிய கிணற்றின் அருகே கொண்டு சென்றது. கிணற்றினுள் சிங்கத்தின் பிரதிபலிப்பு நீரில் தெரிந்தது. சிங்கம் அந்த பிரதிபலிப்பை மற்றொரு சிங்கம் என்று நினைத்து, கிணற்றின் உள்ளே குதித்து விட்டது. கிணற்றில் விழுந்து, சிங்கம் மூழ்கியது. முயல் சிரமமின்றி வெளியே வந்து, மற்ற விலங்குகளிடம் இந்தச் செய்தியை அறிவித்தது. இந்தக் கதையின் மூலம், அறிவையும் யோசனையையும் பயன்படுத்தினால், எந்தப் பெரிய பிரச்சினையும் சமாளிக்க முடியும் என்பதைக் குறிக்கிறது. கொடிய சிங்கமும் புத்தி.